Hi daddy, hello.
Hi.
Ah okay, இங்கே பாரு இந்த பிளேட். இது என்ன சொல்லு?
வா, கொய்யாக்காய் இவ்வளோவா?
ஆமாம், இரு வரேன், ஒரு நிமிஷம் பாஸ் பண்ணி வச்சுட்டு வரேன். இங்கே பாரு, இப்படி இருந்த இந்த கொய்யாக்காய் இந்த இப்படி வர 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 கொய்யாக்காய் எப்படி ஆயிடுச்சு, எவ்வளோ பெருசாக இருக்குது பாரு கொய்யாக்காய், தெரியுதா?
ம். திருப்பதி லட்டு இப்படி தாங்க இருந்தது ஒரு காலத்தில்.
ஆனால் இப்போ அதுவுமே சுருங்கி போச்சுன்னு நினைக்கிறேன்.
எவ்வளோ சின்னதாக்கிட்டாங்க அதையும்.
டாடி, ஒரு வாட்டி ரோட்டில் நான் போகும்போது இவ்வளோ பெருசு தே இளநீர் நினச்சிக்கிட்டு தூரத்துலேருந்து பார்த்தா மூணு காய் நூறுரூபாவோ ஐம்பது ரூபாய்க்கு வச்சுருந்தாங்க.
ம். ம்.
என்ன இது இளநீ தானேன்னு நினச்சா வண்டி விட்டு இறங்கி கிட்ட போய் பார்த்தா ஷாக் ஆகிட்டேன். கொய்யாக்காய் அது இளநீ சைஸில்.
ம். ஆமாம் ஆமாம், நான் கூட பார்த்துருக்கேன் அவ்வளோ பெருசு.
சரி, அவ்வளோ பெரிய கொய்யாக்காய். அந்த கொய்யாக்காய் இதுக்கு பேர் வந்து தேங்காய் கொய்யாக்காவாம் இதுக்கு பேர்.
தேங்காய் கொய்யாக்கா?
ரொம்ப ஸ்வீட் கிடையாது, மறுக்கு மறுக்குன்னு கடிச்சா.
ம். இது ஒரு கொய்யாக்காவா ரெண்டா இது?
இது வந்து ஒரு கொய்யாக்காய், இது ஒரு கொய்யாக்காய், மொத்தம் ரெண்டு கொய்யாக்காய் வாங்கிட்டு வந்தேன்.
வா, இதை விட இது பெருசு போல இருக்கு.
ஆமாம், அது நல்ல பெரிய கொய்யாக்காய் அது. ஸோ அதை கட் பண்ணி இங்கே பாருங்கள், அதில் வந்து உப்பு மிளகா பொடி போட்டிருக்கேன், உப்பு காரம் போட்டு இங்கே பாருங்கள்.
ஆ. ம். இங்கே பாரு. ம்.
ம், பெரிய கொய்யாக்காங்க, நல்லா தெரியுதா?
என் கை சைஸுக்கு இருக்குது பாருங்க. பெரிய கொய்யாக்காய்.
அதை விட இது பெருசு. ஆக்சுவலாக கட் பண்ணுறதுக்குள்ளே காட்டியிருக்கலாம், நான் நான் காட்ட மறந்துட்டேன்.
ஆமாம்,
சரி, இப்போ கட் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு தோணுச்சு.
இதை நான் அப்படியே சாப்பிடுவேன். ம்.
நான் எதனால் இப்போ இதை வீடியோவாக போடுறேன் அப்படின்னா, இந்த கொய்யாக்காய் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? உங்களுக்கு இது பிடிக்குமா? நீங்களும் என்ன மாதிரி உப்பு மிளகா பொடி கொஞ்சமாக எண்ணெய் போட்டு, நான் மிளகுத்தூள் போடுவேன் சம்டைம், ஆனால் இப்போ போடலை, ஏன்னா இல்லை வாங்கிட்டு வரல. வீட்டில் எது இருக்கோ நான் அதை அதையே நான் யூஸ் பண்ணிக்குவேன். உங்களுக்கு இது பிடிக்குமா சொல்லுங்கள். பொதுவாக அந்த பீச் ஓரத்துலலாம் போகும்போது, பீச் ஓரம் இல்லை பீச்சுக்கு போகும்போது எனக்கு சொல்லும் போதே எச்சி வருது, ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நான் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க பொதுவாக.
ஆ
நான் வீட்டில் அதிகமாக சுமி வந்தால் மட்டும் எதையாச்சும் எடுத்து வந்து கொடுத்துரும் தின்றது. அசைச்சிக்கிட்டே இருக்கணும் வாய்.
ஆமாம், சாப்பிட வேண்டியது தான். ஹெல்த்தியாக தானே சாப்பிட்றோம். நம்ம வந்து ஜங்க் ஃபுட்லாம் அவ்வளோ சாப்பிட்றதே கிடையாது. நம்ம நல்லா நான் எப்பயுமே பாரேன், நான் வெள்ளரிக்காய், அப்புறம் வந்து இந்த மாதிரி கொய்யாக்காய், அப்புறம் மாங்காய், இதெல்லாம் தான் நான் கொடுப்பேனே. ஓ, நீ பார்த்துருக்கியா? நானா வேறு எதாவது வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன்னா அதெல்லாம் கொடுக்க மாட்டேன்.
நான் மரத்தில் அப்படியே டேரெக்டாக பறிச்சு அப்படியே சாப்பிடுவேன்.
ம்,
இந்த மாதிரி மிளகாத்தூள் உப்பெல்லாம் போட்டு தின்ன மாட்டேன்.
அதெல்லாம் முந்தைய காலம். இப்போ எங்கே இருக்குது மரம் கொய்யாக்காய் பிடுங்குற அளவுக்குலாம்?
இது வந்து சுமிக்கிட்ட தான் கற்றுக்கிட்டேன், இந்த மாதிரி உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்றது.
ஆமாம். இப்போ வந்து நான் என்ன சொல்ல வந்தேன், பீச் ஓரம் சொன்னேன்ல, நம்ம வீட்டில் ஒருத்தவங்க கொய்யாக்காய் வாங்கி வச்சுருந்தா யாருக்கும் இவ்வளோ ஆர்வம் இருக்கா சாப்பிட்றதுக்கு? அதை கட் பண்ணி கையில் கொடுத்தா கூட சில நேரம் சாப்பிட பிடிக்காது. ஆனால் பீச்சு பக்கம் போகும்போது அந்த கொய்யாக்காயில் உப்பு போட்டு மிளகா பொடி வச்சுருப்பாங்க பாருங்கள். ஒரு கொய்யாக்காய் இருபது ரூபா கூட விற்பாங்க.
அந்த பீச்சு ஸ்மெல்லுக்கே சாப்பிட தோணும் போல இருக்குது.
ஆ, அதை பார்த்தா நாக்கில் தண்ணி சொட்டும்.
அப்படி இருக்குது.
என்னடா இது, நமக்கு ஒரு கொய்யாக்காய் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். சாப்பிட மாட்டேன்னு இங்கேருந்து ஒரு
சாரி, தப்பாக நினைக்காதீங்க, உங்களுக்கு கொடுக்கலையே எனக்கு.
அவங்க அதெல்லாம் கேட்க மாட்டாங்க, நீ சாப்பிடு.
சாப்பிடுங்க, வேணுமா?
வேணுமா நீ சோகமாக கேட்குற, நீ கொடுப்ப, அவங்க எப்படி வாங்கிக்குவாங்க ஃபோன் வழியா?
ம்.
மந்திரம் போகிறேன், நீங்கள் சாப்பிட்ட மாதிரி தெரியும் உங்கள் கண்ணுக்கு.
எவ்வளோ ஒரு நல்ல மனசுடா உனக்கு. ஸோ அதனால் வந்து உங்களுக்கும் இந்த மாதிரி பிடிக்குமான்னு பாருங்கள். ஒரு வேளை கொய்யாக்காய் பிடிக்காதவங்களா இருந்தால் அப்படி இருக்காதீங்க. கொய்யாக்காய் வந்து ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கும். ஸோ அதனால் வாங்கிட்டு வந்தீங்கன்னா மறக்காமல் கட் பண்ணி இப்படி போட்டு சாப்பிட்டு பாருங்கள்.
மெயினாக மெயினாக சுகருக்கு ரொம்ப நல்லது.
சுகருக்கும் நல்லது, அப்புறம் ஜீரணமும் நல்லா ஆகும். அதே மாதிரி மோஷனும் ஃப்ரீயாக போகும் சொல்லுவாங்க இது சாப்பிட்றதால.
கிரிக்கெட் பாலை விட பெருசாக இருக்குதுங்க.
ஒன்று ஒன்றா யோசிச்சுட்டே இருக்கிறான் நான்.
சின்ன வயசில் இதை வச்சு கிரிக்கெட் ஆடுவோம் நாங்கள்.
ம்.
பக்கத்தில் யார் இருந்தாலும் அவங்க மண்டையில் போய் விழும்.
கொய்யாக்காய் வச்சா?
கரெக்டாக போய் விழுவாங்க. கரெக்டாக போய் விழும். காய் தானே, பிஞ்சிலே கடிச்சு தின்னுடுவோம் நாங்கள்.
ஆ
மேலே இருக்க தோலை பிச்சு கடிச்சு போட்டு உள்ளே இருக்கிற அந்த விதையை மட்டும் சாப்பிடுவோம், நல்லாயிருக்கும்.
ஆ ஆமாம்மா, நான் கூட அது மாதிரி சாப்பிட்ருக்கேன்.
ம்.
கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு இது பிடிக்குமா இல்லையா. பிங்கி வந்து உக்காந்துக்கிட்ட அழகாக. ஓகே, இனிமேல் நாங்கள் கொய்யாக்காய் சாப்பிட போகிறோம். எனக்கு ரொம்ப நேரம் ஆர்வம் தாங்க முடியல.
ஐயோ, உன்னை விட்டுட்டு யார் சாப்பிடுது? வா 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 வா.
சரி சரி, நீ சாப்பிட்டே இரு தங்கம், நான் வரேன். எவ்வளோ நேரம் ஆக போகுது, நீ சாப்பிடு. நீ எதுவுமே சாப்பிட மாட்டல மோஸ்ட்லி. ஸோ சாப்பிடு, இந்த வந்துடுறேன். பாப்பாய் பார்த்துட்ருக்கா, என்ன தான் நடக்குதோ நடக்கட்டும், நமக்கு எதுவும் வேணாண்டாப்பான்னு பார்க்குறா. பாப்பாய் அழகு புள்ளடா இது. ஓகே பாய்.
ஆனால் பயங்கர டேஸ்ட்டுங்க, செம்ம டேஸ்ட்டு.
ஆமாம் டாடி, இப்படி போட்டால் தானே டாடி டேஸ்ட்டாக இருக்கும்.
பொதுவாக கொய்யாக்காய் பெருசாக இருந்ததுன்னா சப்புன்னு இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் இது பயங்கர டேஸ்ட்டு இருக்குது, செம்ம தித்திப்பு.
ஆனால் டேஸ்ட் நல்லா இருக்குல்ல? ஆ அதுதான். அதுக்கு காரணம் ஒரு ஆள் நான் வெட்டி கொடுத்ததாலையா இருக்கும்.
ம்.
சும்மா இதெல்லாம் டூ மச்சாக இருக்குல்ல, டூ டூ மச்சாக பேசக்கூடாது. சரி ஓகே.
இல்லைங்க, ஒரு சிலர் கை பட்டாலே எல்லாம் டேஸ்ட்டு மாதிரி இருக்கு, நல்லா தான் இருக்கும்.
ம் நல்லா தான் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இனிமேல் கொய்யாக்காய் பிடிக்காதுன்னு சொல்லாதீங்க. கொய்யாக்காய் வச்சு நிறைய ரெசிபி இருந்தாலும் ரொம்ப சிம்பிளாக வாங்கிட்டு வந்தோடனே கட் பண்ணி சாப்பிட்றேன். இதை மறக்காமல் செஞ்சு பாருங்கள். ஓகே பாய், சந்திக்கலாம் இன்னொரு வீடியோவில்.
நாளைக்கு என்ன தத்துன்னு பார்க்கலாம் சொல்லுங்கள்.